ராமநாதபுரத்தில் இலங்கைக்கு கடத்த வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1,133 கிலோ பீடி இலைகள் மற்றும் 47 எண்ணம் சுறாமீன் இறகுகளை போலீசார் செவ்வாய்க்கிழமை பறிமுதல் செய்தனர். இதில் ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக நடைபெறும் கடத்தல்களை தடுக்க கண்காணிப்பை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் உத்தரவின் பேரில் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சட்டவிரோதமாக பீடி இலைகளை இலங்கைக்கு கடத்த உள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மண்டபம் அருகே இடையர் வலசை பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையின் போது சந்தேக வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்டனர். அதில் 1,680 கிலோ பீடி இலைகளை கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த சலீம் மாலிக், முகமது ஹக்கீம் ஆகிய இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கின் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் சேதுபதி நகரைச் சேர்ந்த விஜய் ஆனந்த் என்பவரின் வீட்டை போலீசார் செவ்வாய்க்கிழமை சோதனையிட்டனர். மேலும் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1,133 கிலோ பீடி இலைகள் மற்றும் 47 எண்ணம் கொண்ட சுறாமீன் இறகுகளை பறிமுதல் செய்தனர். விஜய் ஆனந்த் கைது செய்து கேணிக்கரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி ராமநாதபுரம் சிறையில் செவ்வாய்க்கிழமை அடைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.